நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் பரசுராமரோட உண்மையான ஆயுதம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சவங்க யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. விஷ்ணுவோட அவதாரங்களில் ஒன்று தான் பரசுராமர். இவரோட கோவத்தினால இந்த பூமியே ரத்தத்தில் மூழ்கி போச்சு. அப்படியேப்பட்ட கோவக்காரர் தான் அந்த பரசுராமர். இவரோட ஆயுதம் அதை விட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்துக்கும் சிவனோட திரிசூலத்துக்கும் ஈக்குவலான பவர் கொண்டது தான் இவரோட அந்த பரசு. அப்படியேப்பட்ட பரசு இப்போ பூமியில கண்டுபிடிச்சிருக்காங்க. மண்ணுக்கடியிலிருந்து தோண்டி எடுத்திருக்காங்க. ஆனா இதை முழுசா தோண்டி எடுக்க முடியல, பாதி மட்டும் தான் வெளியில தெரிஞ்சிருக்கு. இவர் பூமியை ரத்தத்துல மூழ்கடிக்கும் போது பயன்படுத்திய வாள் தான் அந்த பரசு. அது இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இதுல கேள்வி என்னன்னா, பரசுராமரோட ஆயுதம் இந்த இடத்துல எப்படி வந்தது, அதுவும் மண்ணுக்குள்ள எப்படி புதஞ்சுன்னு தான். பலரோட கருத்துப்படி பரசுராமர் தன்னோட பரசுவை கீழே விட்ட இடமா தான் இந்த இடம் இருக்கு. ஸோ அது போய் மண்ணில் குத்தி நின்றுக்கிட்டாவும் அதை பல பேர் எடுக்க ட்ரை பண்ணி அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு கதைப்படி இந்த ஆயுதத்துல ஏகப்பட்ட அசுரர்களோட ஆன்மாக்கள் இருக்காம அது வெளியில வந்துச்சுன்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிருமாமா. அதனால தான் அந்த பரசை இன்ன வரைக்குமே வெளியில எடுக்காம அந்த மண்ணுக்குள்ளே வச்சிருக்காங்க. இங்க இருக்கிற அந்த ஆயுதத்துக்கு தினைக்கும் குங்குமம் போட்டு மாலை போட்டு தினைக்கும் பூஜை பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் உள்ள இருக்கிற அந்த ஆன்மாக்கள் வெளியில வரக்கூடாது, அதை கட்டுப்படுத்தி அதுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். உண்மையிலே இது பரசுராமரோட ஆயுதமா இல்லை ஏலியன்கள் பயன்படுத்திய ஏதோ வினோதமான பொருளா?